வணக்கம், நான் டாக்டர் கிறிஸ்டி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஆத்திச்சூடி ஈவது விலக்கேல். ஈவது விலக்கேல் அப்படின்னா என்ன? நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்குற தர்மம் கொடுக்கறத நம்ம ஒரு நாளும் நிப்பாட்டாமல் மற்றவங்களுக்கு தர்மம் கொடுக்கறத நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இந்த அர்த்தத்துலையும் எடுத்துக்கலாம். இல்லை மற்றவங்க ஒருத்தருக்கு தர்மம் கொடுக்கறத நம்ம வந்து தடுக்கக்கூடாது, இந்த அர்த்தத்துலையும் எடுத்துக்கலாம். ஈவதை நம்ம விலக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கதை சொல்கிறேன். ஒரு பயங்கர ஒரு செல்வந்தர் இருந்தார். அந்த செல்வந்தர் வந்து அவரோட ஒரு விளை நிலத்தில் வேலையாட்களை அமர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் ஒரு எட்டு மணிக்கு வேலையாட்களை அமர்த்துறதுக்கு வேலைக்கு ஆள் கூப்பிடுறாரு. இன்றைக்கி நீங்கள் இந்த எட்டு மணிலேருந்து சாயந்தரம் ஒரு அஞ்சு மணி வரைக்கும் நீங்கள் வேலை பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஆயிரம் ரூபாய் தரேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு வேலையாட்களை கூப்பிடுறாரு. ஒரு நாலு பேர் வேலைக்கு வராங்க. அப்போது கொஞ்சம் நேரம் ஆகுது. அந்த நாலு பேர் வந்து எட்டு மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் வேலை பார்த்துட்டே இருக்காங்க. ஒன்பது மணிக்கு கூட ரெண்டு பேரும் வந்து வேலை கேட்குறாங்க. ஐயா எங்களுக்கு வேலை தரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, ஆ சாயந்தரம் வரைக்கும் வேலை பார்க்கணும், நீங்கள் ஆயிரம் ரூபாய் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு ஒம்பது மணிக்கு வந்து வேலை பார்க்குறவங்களும் அந்த வேலையை தொடர்ந்து பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி கொஞ்சம் நேரம் ஆகுது. ஒரு பத்து பத்தரை ஆகும்போது மறுபடியும் ஒரு மூணு பேர் வந்து எங்களுக்கு இன்றைக்கி எங்கே போனாலும் வேலையே கிடைக்கல, நீங்கள் எனக்கு வேலை தரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே ஒரு தாராளமாக என்னோட இடத்துல நீங்கள் வேலை பார்க்கலாம், நீங்கள் சாயந்தரம் வரைக்கும் வேலை பார்த்துட்டு ஆயிரம் ரூபாய் நான் கூலியாக தருவேன், வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே அந்த எட்டு மணிக்கு வேலைக்கு வந்தவங்களுக்கு என்னடா நம்ம எட்டு மணிக்கு வேலைக்கு வந்தோம், நமக்கு ஆயிரம் ரூபாய் கூலி சொன்னார், இப்போ பத்தரைக்கு வரவங்களுக்கும் அதே கூலி சொல்கிறாரு அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்காங்க. பட் ஆனால் அவர் அவங்களையும் வந்து வேலைக்கு வச்சுக்கிறாரு. கொஞ்சம் நேரம் ஆகுது, எல்லாருமே வேலை பார்க்குறாங்க, சாப்பாடுக்கு போயிடுறாங்க. சாயந்தரமாக ஒரு மூணு மணிக்கு ஒரு சிலர் வேலைக்கு வராங்க. நாங்கள் வந்து ஆல்ரெடி வந்து நடுகைக்கு போயிட்டு வந்துட்டோம், இப்போ வந்து கொஞ்சம் பணம் தேவையாக இருக்குது, ஏதாவது சின்ன வேலை இருந்தால் கொடுங்க, நாங்கள் அந்த வேலையை பார்க்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. தாராளமாக என் விளைநிலத்தில் நீங்கள் வேலையை பார்க்கலாம், நீங்கள் சாயந்தரம் வரைக்கும் வேலை பார்த்துட்டு ஆயிரம் ரூபாய் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இந்த எட்டு மணிக்கு வேலைக்கு சேர்ந்த ஆள் ஐயோ அம்மான்னு குமுற ஆரம்பிச்சிடுறாரு. ஏன் முதலாளி, நாங்கள் காலையில் எட்டு மணிலேருந்து வேலை பார்த்துட்டே இருக்கோம், மத்தியானம் சாப்பாடை கூட கொஞ்சம் அவசர அவசரமாக சாப்பிட்டுட்டு தான் நாங்கள் வேலைக்கு ஓடி வந்து பார்க்குறோம், எங்களுக்கு ஆயிரம் ரூபாய் தந்தீங்க, இப்போ கடைசி நேரம் மூணு மணிக்கு ஆல்ரெடி ஒரு ஆள்கிட்ட போய் வேலைக்கு பார்த்துட்டு வந்து அவங்களுக்கும் இதே ஆயிரம் ரூபாய் தரீங்க, இது அடுக்குமா முதலாளி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ அந்த வேலையை வேலைக்கு வச்ச அந்த முதலாளி சொல்கிறாரு, நான் வந்து காலையில் எட்டு மணிலேருந்து சாயந்தரம் வேலை பார்க்குறதுக்கு ஆயிரம் ரூபாய் பேசினேன், நீங்கள் அதை வந்து சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு தான் நீங்கள் வேலையை பார்த்தீங்க, அதில் உங்களுக்கு எந்த ஒரு குறைவும் இல்லை. ஆனால் நான் லேட்டாக வந்தவங்களுக்கு அதே ஆயிரம் ரூபாவை கொடுக்குறேன் அப்படின்னு சொன்ன உடனேயும் உங்களுக்கு ஏன் முடிய மாட்டேங்குது, இது என்னோட பணம், நான் மற்றவங்களுக்கு உதவி பண்ணால் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டாராம். ஸோ இந்த மாதிரி பல நேரங்களில் மற்றவங்களுக்கு நம்ம கொடுக்குறத ஈவது, மற்றவங்க மற்றவங்களுக்கு தாராளமாக கொடுக்குறத ஐயோ இவங்க ஏன் இப்படி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல நேரத்தில் நம்ம யோசிச்சிடுறோம். அதனால் நம்ம மற்றவங்க உதவி பண்ணுறத பாராட்டணும், அதை வந்து நம்ம ஒரு நாளும் வந்து தடை பண்ணக்கூடாது. இதுதான் இந்த ஆத்திச்சூடிக்கு நான் புரிஞ்சுக்கிட்ட பொருள் விளக்கம். நீங்கள் ஏதாவது உங்களுக்கு மனசில் தோணுச்சுன்னா அதை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much.